Welcome to Kalvi T V. அன்பார்ந்த மாணவர்களே, உங்களை அன் அன்புடன் கல்வி டிவிக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் T N U S R B என்ற தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக இயற்பியலில் ஒளி என்ற பகுதியை பற்றி நாம் இன்று விவாதிக்கப் போகிறோம். முதலாவதாக, what is light? Light is the form of electromagnetic radiation that is visible to the human eye. அதாவது மின் கதிரியக்க விளைவுகள் நம் கண்ணுக்கு புலப்படுமாறு இருக்கும் அந்த தொகுப்பிற்கு ஒளி என்று பெயராகும். இது ஒரு சக்தியாகும். ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி என்பது ஒரு சக்தியாகும். அடுத்ததாக ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லைட், அது ஒளியின் தன்மைகளை பற்றி நாம் விசாரிக்கப் போகிறோம். அதனுடைய வேகம், speed two ninety nine seven ninety two four fifty eight metre per second. Wave length, தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் அலை நீளம் நானூறு முதல் எழுநூறு நானோமீட்டர்ஸ். ஃப்ரீக்குவென்சி அதிர்வெண்கள் நானூறு முதல் எண்ணூறு டெட்ராஹெட்ஸ். அடுத்ததாக ஒளியின் வகைகளை பற்றி நாம் கலந்து ஆலோசிக்கப் போகிறோம். முதலாவதாக natural light, that is sunlight, சூரிய ஒளி என்பது இயற்கையான ஒளி என்பது நாம் தெரிந்து கொள்வோம். இரண்டாவதாக artificial light, that is man made sources, பல வகை சோர்சஸிலிருந்து மனிதன் தயாரிக்கும் ஒளியானது ஆர்டிஃபிஷியல் லைட் என்று நாம் தெரிந்து கொள்வோம். Then visible light, visible light சாதாரணமாக நாம் கண்ணுக்கு தெரிவதெல்லாம் விசிபிள் லைட் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இன்விசிபிள் லைட், இன்விசிபிள் லைட்டில் வந்து ultra violet, infrared, X-rays etcetera இந்த வகை ஒளிகள் நமக்கு கண்ணுக்கு புலப்படாதவை. அடுத்ததாக ஒளியும் அதனுடைய நிறத்தையும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவதாக ஒயிட் லைட். ஒயிட் லைட்டில் combination of all colours. Colours என்பது ஏழு வகையான கலர் இருக்கும். விப்ஜிஆர் என்று சொல்வார்கள்.
Violet, indigo, blue, yellow, orange and red. இந்த ஏழு நிறங்களும் சேர்ந்தது தான் வெள்ளை வெள்ளை நிற ஒளி என்பது நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு ஒரு ஒளியின் முன்பு ஒரு பிரிசத்தை வைத்தோம் என்றால் அது ஏழு வகையாக பிரித்து காட்டும். அடுத்ததாக ரெயின்போ, வானவில், தமிழ் வானவில் என்பார்கள். வானவிலிலும் ஏழு கலர்கள் இருக்கின்றன, கலர்ஸ் ஆஃப் the spectrums. அடுத்து லைட் அண்ட் என்விரான்மெண்ட். ஒளியானது நம்ம இயற்கை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லா இடங்களிலும் பரவும். லைட் பொல்யூஷன், ஒளி என்பது மாசுகளை உண்டாக்கும். லைட் அண்ட் கிளைமேட் சேஞ்சஸ், ஒளி என்பது பருவ சூழ்நிலையை மாற்றம் செய்யும். லைட் அண்ட் எனர்ஜி எஃபிஷியன்சி, ஒளி மூலம் நாம் சக்தியை பெறலாம். லைட் அண்ட் சஸ்டைனபிள் டிசைன், ஒளி நிகழ்தகவு நன்றாக இருக்கும். லைட் அண்ட் என்விரான்மெண்டல் இம்பேக்ட். அடுத்ததாக லைட் அண்ட் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ், அதாவது வானத்தில் நடக்கும் எல்லாவித நிகழ்வுகளையும் நாம் பார்க்க போகிறோம். லைட் அண்ட் the universe, பூமியில் எல்லா விதமான ஒளிகளையும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். Light from stars and galaxies, நட்சத்திரங்கள் மற்றும் வானத்தில் உள்ள அனைத்து கேலக்சிஸிலிருந்தும் வெளிச்சம் வருகிறது. லைட் அண்ட் பிளாக் ஹோல்ஸ், வெளிச்சத்துக்கு தகுந்தாற்போல் அங்கே சிறிது சின்னதாக ஒரு புள்ளி இருக்கும். Light and space travels, space ட்ராவல்ஸுக்கும் நம்ம லைட் வந்து உதவுகிறது. Light and the research for extra terrestrial, வெளியுலக வேற்று உலக கிரகவாசிகளும் அதன் மூலம் பயனடைகிறார்கள். அடுத்ததாக light and art, lighting in photography, புகைப்பட கலையில் ஒளி என்பது நமக்கு மிகவும் உதவுகிறது. Light as a medium in art, shadows and silhouettes, light installations, optical illusions, இது இவைகளுக்கெல்லாம் ஒளி என்பது உதவுகிறது. லைட் அண்ட் it's future, வருங்காலத்தில் எவ்வாறு நம் நாம் ஒளியை பயன்படுத்தப் போகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம் மாணவர்களே. Advances in L E D technology, light emitting diode, அதாவது எல்இடி என்பது light emitting diode, development of new light sources, improvement in fibre optics. Fibre optics என்பது கண்ணாடி இழையில் நாம் ஒளி மூலமாக தகவல்களை அனுப்புவதற்கு ஃபைபர் ஆப்டிக்ஸ் உதவுகிறது. கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ், தகவல் ஒளிபரப்பு நிலையங்களிலும் மற்றும் நாம் ஒரு பொருளை பற்றி தகவல் தெரிந்து கொள்ளவும் கம்யூனிகேஷன் சிஸ்டம் நமக்கு உதவுகிறது. Increase use of solar power. So சூரிய ஒளியிலிருந்து நாம் மின்சாரம் தயாரிக்கலாம். மின்சாரத்திலிருந்து பல வகையான உபகரணங்கள் நாம் இயக்க முடியும். Potential for new medical applications. Medical டிவைசஸ்லாம் இந்த ஒளியின் உபயோகம் மிகவும் அதிகமாக பயன்படுகிறது. லைட் அண்ட் டெக்னாலஜி, ஒளியும் அதனுடைய தொழில்நுட்பங்களும். முதலாவதாக ஃபைபர் ஆப்டிக்ஸ் பற்றி தெரிந்து கொள்வோம். அது கண்ணாடி ஒளி இழை என்று சொல்வார்கள். அந்த கண்ணாடி டிரான்ஸ்மிட் டேட்டா as light, ஒளி மூலமாக பல தகவல்களை அந்த ஆப்டிக் ஃபைபர் மூலமாக நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தகவலை பரப்ப முடியும். L E Ds, so light emitting diodes, solar cells convert light into electricity. Light and optical instruments. First telescope, தொலைநோக்கி. தொலைநோக்கியில் மேக்னிஃபை டிஸ்டன்ட் ஆப்ஜெக்ட்ஸ், தூரத்தில் உள்ள பொருட்களை நாம் அருகில் தெரிந்து கொள்ள தொலைநோக்கியை பயன்படுத்துகிறோம். மைக்ரோஸ்கோப், நுண்ணோக்கி, மேக்னிஃபைங் ஸ்மால் ஆப்ஜெக்ட்ஸ், சிறிய பொருள்களை நாம் பெரிதாக தெரிந்து கொள்வதற்கு மைக்ரோஸ்கோப் உதவுகிறது. Binoculars, magnifying objects for viewing. அந்த பைனாகுலர்ஸும் நாம் தொலைவில் உள்ள பொருட்களை பார்ப்பதற்கு மிகவும் உதவுகிறது. அடுத்ததாக light and lenses. Refraction first. Light passes through a lens. ஒரு லென்ஸ் மூலமாக லைட் ஊடுருவும் பொழுது அது பலவிதமாக ரேஸ் வந்து வரும். அதில் லென்ஸுடைய டைப்ஸ் வந்து கான்வெக்ஸ் லென்ஸ், குவி லென்ஸ் என்பார்கள். கான்கேவ் லென்ஸ், குழி லென்ஸ் என்பார்கள். சிலிண்ட்ரிக்கல், உருளை வடிவ லென்ஸ் என்பார்கள். லென்ஸுடைய யூசஸ் வந்து கிளாஸஸில் யூஸ் பண்ணுறோம். நமக்கு போடும் மூக்கு கண்ணாடி அந்த மாதிரி உள்ள வகையான பொருட்களுக்கு நாம் லென்ஸ் யூஸ் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அண்ட் மைக்ரோஸ்கோப் அண்ட் கேமராஸ், மைக்ரோஸ்கோப்லையும் லென்ஸ் பயன்படுத்துகிறார்கள், கேமராவிலையும் லென்ஸு பயன்படுத்துகிறார்கள். லைட் அண்ட் it's uses, ஒளி அதனுடைய பயன்கள் என்று பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இலுமினேஷன், ஒளி வெளிச்சத்தை தருகிறது. ஒளி இல்லை என்றால் நாம் வாழ்க்கை இல்லாமல் இருண்டு போய்விடும். முதலில் இலுமினேஷன். இரண்டாவதாக ஹீட்டிங், நாம் ஒரு பொருளை சூடுபடுத்துவதற்கு உதவுகிறது.
ஃபோட்டோசிந்தசிஸ், சூரிய ஒளியிலிருந்து அதனுடைய கதிர்களிலிருந்து தாவரங்கள் ஸ்டார்ச் தயாரிப்பதற்கு சூரிய ஒளி முக்கியமானது. அது வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் என்பார்கள். கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் ஃபைபர் ஆப்டிக்ஸ் அந்த மாதிரி இதில் தகவல்கள் பரிமாற்றத்திற்கு உதவுகிறது. மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ், மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸில் U V rays and I R, X-rays. I R வந்து தற்போதுள்ள காலங்களில் ஐஆர் மிகவும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் என்பார்கள். எக்ஸ்ரேஸ் மாணாக்கர்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எக்ஸ்ரேஸ் மெடி மருத்துவத்துறையில் எக்ஸ்ரே என்பது மிகவும் முக்கியமானது. உடம்பிலுள்ள உள்ளுள்ள உறுப்புகளை துல்லியமாக பார்ப்பதற்கு எக்ஸ்ரேஸ் பயன்படுத்துகிறார்கள். அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் லைட், ஒளியின் பயன்களை பற்றி கண்டுபிடிக்க போகிறோம். விஷன், முதலில் பார்வை. ஒளி இருந்தால்தான் நான் பார்க்க முடியும். அடுத்தது ஃபோட்டோகிராஃபி, புகைப்பட கலையில் ஒளி என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக நாம் தெரிந்து கொள்வோம். சோலார் பவர், சூரிய சக்தியிலிருந்து அதனுடைய வெளிச்சத்திலிருந்து நாம் மின்சாரம் தயாரிக்கலாம். மின்சாரத்தின் மூலமாக பல வகையான உபகரணங்களை இயக்க முடியும். சோலார் கார், சோலார் பேட்டரிஸ், இது போன்று பல உபகரணங்களை சூரிய வெளிச்சத்திலிருந்து நாம் அதனுடைய சக்தியிலிருந்து நாம் பெற் அதனுடைய சக்தியை பெற்று நாம் இந்த உபகரணங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஃபைபர் ஆப்டிக்ஸ் கம்யூனிகேஷன், அதாவது ஒளிபரப்பு சாதனங்கள் இருக்கிற இடங்களில் கம்யூனிகேஷனில் இந்த மெசேஜ் எல்லாம் ஃபைபர் ஆப்டிக்ஸ் மூலமாகத்தான் அனுப்புவார்கள். லேசர்ஸ், லேசர்ஸும் ஒளியின் வகையில் ஒன்று. அடுத்ததாக லைட் அண்ட் மிரர்ஸ், ஒளியும் கண்ணாடியையும் பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ரிஃப்ளெக்ஷன்ஸ், ஃபஸ்ட்டு ரிஃப்ளெக்ஷன்ஸ் என்பது பிரதிபலிப்பு. ஒரு கண்ணாடியில் ஒரு வெளிச்சம் படும் பொழுது அது அந்த பரப்பின் மேல் பட்டு திரும்பவும் வேறொரு கோணத்தில் செல்லும். That is reflection. Light bounces back from a mirror. So மிரரில் லைட் பட்ட உடனே அது பவுன்ஸ் ஆகி இன்னொரு கோணத்தில் செல்லும். அதற்கு ரிஃப்ளெக்ஷன் என்பார்கள். கண்ணாடியின் வகைகள் plane mirror, concave mirror and convex mirror. சாதாரணமாக பட்டையாக உள்ளது வந்து பட்டையாக உள்ள கண்ணாடியை வந்து பிளேன் மிரர் என்பார்கள். கான்வெக்ஸ் என்பது சிறிதளவு வளைவாக இருக்கும். That is con concave concave. Convex வந்து குவியம், கான்வெக்ஸ் என்பது கான்கேவ் என்பது குழியம், கான்வெக்ஸ் என்பது குவியம். கண்ணாடியின் பயன்கள் optics and laser and telescopes, இதெல்லாம் கண்ணாடி பயன்படுத்துகிறார்கள். அடுத்ததாக லைட் அண்ட் ஷேடோஸ் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒளி மற்றும் நிழல் ரெண்டுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Shadows, area where light is blocked. ஒரு ஒளி வரும் பொழுது அதனுடைய இடையில் ஏதோ ஒரு தடை இருந்தது என்றால் அதன் அதற்கு பின்னாடி ஷேடோஸ் தெரியும், நிழல் தெரியும். So area where light is blocked. Umbra, darkest part of the shadow. அந்த ஷேடோ உள்ள உள்ள மிக மிக கருமையான பகுதி வந்து umbras. Penumbra, light part of a shadow. ஷேடோவில் உள்ள குறைந்த வெளிச்சம் உள்ள பகுதிகள் வந்து பினம்ப்ரா. அடுத்ததாக ரிஃப்ளெக்ஷன் பற்றி நான் ஏற்கனவே தெரிந்து சொன்னேன், திரும்பவும் சொல்லுகிறேன். Light bounces back a surface, அது reflection. Refraction, light passes through a medium and change direction. So refraction என்பது ஒரு ஒளி ஒரு பிரிசத்தில் செல்லும் பொழுது பல வகையான கதிர்களை கொண்டு வெளியில் வரும், அது refraction. Light passes through a medium. ஒரு medium means uh, prism or water or air, anything, and changes its direction. அடுத்ததாக diffraction, light bends around an obstacle. ஒரு ஒளி வரும் பொழுது அதன் அருகில் ஒரு அப்சக்கிள் கொண்டு போகணும் என்றால் அது அந்த ஒளியானது அதை சுற்றி திரும்பி வரும். That is called diffraction. Interference, light waves overlap and create a new pattern. ஒளியானது புதிதாக வடிவம் பெறுவது interference. So altogether light is a form of electromagnetic radiation. Light has various properties and behaviors. Light is essential for human life and technology. Light has many applications and uses. Light continues to inspire scientific research and innovations. Light has various properties of behavior. ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்டோம், எல்லா பண்புகளையும் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நம்முடைய வாழ்க்கையில் ஹியூமன் லைஃபில் உள்ள டெக்னாலஜிக்கு எவ்வாறு லைட்டு உதவுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டோம்.
அதனுடைய பயன்கள் என்ன, எங்கே எங்கெங்கே ஒளி வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் என்பதையும் தெரிந்து கொண்டோம். முடிவாக, light is a fascinating and complex phenomena. Understanding light can lead to new discoveries. புதிது புதிதாக கண்டுபிடிப்பதற்கு ஒளியானது நமக்கு உதவுகிறது. Light will continue to play a vital role in our life and future. நம்முடைய எதிர்காலத்திற்கும் தற்காலத்திற்கும் ஒளியானது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்த மாணாக்கர்களே, இந்த T N U S R B என்ற தேர்வில் மல்டி சாய்ஸ் கொஸ்டின்ஸ் என்று கேட்பார்கள். அதில் நான்கு பதில் கொடுத்திருப்பார்கள். நாம் அதில் ஒன்றை எடுத்து சரியான பதிலை எடுத்து எழுத வேண்டும். முதலாவதாக, which type of lens is used to correct estimation in telescope? தொலைநோக்கியில் எந்த வகையான லென்ஸ் யூஸ் பண்ணுகிறார்கள் என்பதை கேட்டிருக்கிறார்கள். அதற்கு நான்கு பதில். ஒன்று கான்வெக்ஸ் லென்ஸ், இரண்டாவதாக கான்கேவ் லென்ஸ், மூன்றாவதாக சிலிண்ட்ரிக்கல் லென்ஸ், நான்காவதாக prism lens. So cylindrical lens தான் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. டெலஸ்கோப்பில் உருளை வடிவான லென்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். அடுத்ததாக, which of the following types of light is used in laser eye surgery? கண் அறுவை சிகிச்சையில் எந்த வகையான லேசர் மூலமாக நமக்கு அறுவை சிகிச்சை பண்ணுகிறார்கள் என்பதை கேட்டிருக்கிறார்கள். ஒன்று அல்ட்ரா வயலட் ரேஸ், இரண்டாவது infrared, visible light, excimer lens. So நான் சரியான பதில் எக்ஸிமர் லேசர். அடுத்ததாக, what is the term of the phenomenon where the lights is split into this color components as it passes through a prism? So prism வழியாக ஒரு ஒளி செல்லும் பொழுது என்ன நிகழ்தகவு நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நான்கு பதில்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று dispersion, refraction, reflection, diffraction. So prism வழியாக போகும்போது ஃபினாமினா வந்து டிஸ்பர்சன் தான் கரையா- சரியான பதில் மாணாக்கர்களே. அடுத்ததாக, what is the term for the phenomenon where the light passes through a narrow opening and creates a pattern on a screen? So ஒளியானது ஒரு சின்ன வழியாக opening and creates a pattern on the screen, ஒரு ஒளி திரையில் விழு விழும்பொழுது என்ன நிகழ்வு நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று டிஃப்ராக்ஷன், இரண்டு ரிஃப்ராக்ஷன், மூன்று ரிஃப்ளெக்ஷன், நான்கு இன்டர்ஃபரன்ஸ்.
என்ன பதிலாக இருக்க முடியும்? டிஃப்ராக்ஷன். அடுத்ததாக, what is the term for the minimum distance between the two points on a wave that are in phase with each other? இரண்டு புள்ளிகளுடைய இடத்தில் ஒரு வேவானது எவ்வாறு செல்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த நான்கு பதிலில் ஏதோ ஒன்று தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். ஒன்று வேவ்லென்த், மற்றொன்று ஃப்ரீக்வன்சி, மூன்றாவது ஆம்ப்ளிடியூட், நான்காவது வேவ் ஸ்பீட். ஸோ இரண்டு புள்ளிகளுடைய நிகழ்தகவு வந்து வேவ்லென்த் என்பது சரியான பதில். அடுத்ததாக, which of the following is an example of a light source with a broad spectrum and high intensity? So a broad spectrum and a high intensity உள்ள வெளிச்சம் எது என்று கேட்கிறார்கள். ஒன்று லேசர், இரண்டாவது லைட் பல்ப், மூன்றாவது சன், நான்காவது L E D. Light sources with a broad spectrum, அது வந்து சூரிய ஒளியில் நமக்கு கிடைக்கும், சன். அடுத்ததாக, what is the term for the phenomenon where light is emitted by a substance due to heat? ஒரு பொருளை நாம் சூடுபடுத்தும் பொழுது என்ன விதமான பிரதிபலிப்பு வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கும் நான்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். இன்காண்டசென்ஸ் ஒன்று, இரண்டாவதாக ஃப்ளூரசன்ஸ், மூன்றாவதாக பாஸ்பரன்ஸ், நான்காவதாக லூமினன்ஸ். சரியான விடை இன்காண்டிசன்ஸ். அடுத்ததாக, what is the term for the phenomenon where the light waves cancel each other out due to a phase difference? ஒளி அலைகள் ஃபேஸ் டிஃபரன்ஸ் வரும்பொழுது எந்த விதமான நிகழ்தகவு நடக்கிறது என்பதை கேட்டிருக்கிறார்கள். ஒன்று இன்டர்ஃபரன்ஸ், ரெண்டாவது டிஃப்ராக்ஷன், மூணாவது ரிஃப்ராக்ஷன், நான்காவது சூப்பர் பொசிஷன். சரியான பதில் இன்டர்ஃபரன்ஸ். அடுத்ததாக, which of the following types of light is used in photodynamic therapy? ஒன்று அல்ட்ராவயலட் ரேஸ், ரெண்டாவது infrared rays, visible lights and laser light. நான்கு பதில்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஏதோ ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும். சரியான விடை லேசர் லைட். அடுத்ததாக, which of the following is an example of a light source with a light intensity and a narrow spectrum? ஒரு ஒளியானது அதிகமான இன்டென்சிட்டியோடு ஒரு நேரோ ஸ்பெக்ட்ரத்தில் வரும்பொழுது அதனுடைய நிகழ்தகவு என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் நான்கு பதில்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று லேசர், இரண்டாவது லைட் பல்ப், மூன்றாவது சன், நான்காவது எல்இடி. சரியான விடை லேசர். அடுத்ததாக which of the following types of lights is used in L E D bulbs? Nowadays L E D is very useful to us. Light emitting diode. தற்போது வரும் பல்புகளிலெல்லாம் எல்இடி தான் நாம் பயன்படுத்துகிறோம். அது எந்த வகையான ஃபினாமினான் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒன்று அல்ட்ராவயலட்ஸ், இரண்டு infrared lights, visible lights and electro luminance. சரியான விடை எலக்ட்ரோ லூமினன்ஸ். அடுத்ததாக which type of the lens is used to correct nearing near sightness? அது நான்கு பதில் கொடுத்திருக்கார்கள். Convex, concave, plane lens, prism. Concave என்பது சரியான விடை. அடுத்ததாக what is the principle behind the working of a prism? முதலாவதாக reflection, refraction, diffraction, total reflection என்று நான்கு பதில்கள் தந்திருக்கிறார்கள். அதில் ஏதோ ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும். பிரிசம் என்று வரும்பொழுது நாம் ரிஃப்ராக்ஷன் என்றதை தான் நாம் எடுக்க வேண்டும். Which of the following is the character of light? It requires a medium to propagate. It does not require a medium to propagate. It travels in a straight line. It travels in a concave path. இதில் பதிலானது it does not require a medium to propagate. அன்பார்ந்த மாணவர்களே, இத்துடன் இந்த தொகுதியை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வகுப்பறையில் நாம் இன்னும் சில தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.